அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள பிரித்து எழுதுக படிக்கவிருக்கிறோம். படிக்கலாம். குறளாகும். இந்த சொல்லை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? குறள் பிளஸ் ஆகும். அடுத்தது இரண்டல்ல. இந்த சொல்லை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? இரண்டு பிளஸ் அல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தந்துதவும். இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? தந்து பிளஸ் உதவும். அடுத்து காடெல்லாம். காடு பிளஸ் எல்லாம். இப்போ பெயரறியா. இந்த சொல்லை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? பெயர் பிளஸ் அறியா. பெயர் பிளஸ் அறியா என்று எழுத வேண்டும். அடுத்தது மனமில்லை. மனமில்லை. இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? மனம் பிளஸ் இல்லை. இங்கே மில்லை இருக்கு இல்லைங்களா, இது இல்லை. மன மில்லை வந்து மனம் பிளஸ் இல்லை என்று எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்தது காட்டாறு. காட்டாறு. இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? காடு பிளஸ் ஆறு என்று எழுத வேண்டும். அடுத்தது அனைத்துண்ணி. அனைத்துண்ணி. இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? அனைத்து பிளஸ் உண்ணி என்று எழுத வேண்டும். அடுத்தது பொருட்செல்வம். பொருட்செல்வம். இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? பொருள் பிளஸ் செல்வம் என்று எழுத வேண்டும். அடுத்தது யாதெனின். யாதெனின். இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? யாது பிளஸ் எனின் என்று எழுத வேண்டும். அடுத்து யாண்டுலனோ. யாண்டு பிளஸ் உளனோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பூட்டுங்கதவுகள். பூட்டுங்கதவுகள். இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? பூட்டும் பிளஸ் கதவுகள் என்று எழுத வேண்டும். அடுத்தது தோரண மேடை. இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? தோரணம் பிளஸ் மேடை என்று எழுத வேண்டும். அடுத்தது பெருங்கடல். பெருமை பிளஸ் கடல். ஏடெடுத்தேன். ஏடெடுத்தேன். இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? ஏடு பிளஸ் எடுத்தேன் என்று எழுத வேண்டும். அடுத்து துயின்றிருந்தார். துயின்றிருந்தார். இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? துயின்று பிளஸ் இருந்தார். அடுத்தது வாய்த்தீயின். இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? வாய்த்து பிளஸ் ஈயின் என்று எழுத வேண்டும். அடுத்தது கேடில்லை. கேடு பிளஸ் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உயர்வடைவோம். உயர்வு பிளஸ் அடைவோம் என்று எழுத வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவை எல்லாம். இவை எல்லாம். இதனை இவை பிளஸ் எல்லாம் என்று எழுத வேண்டும். அடுத்தது வனப்பில்லை. இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? வனப்பு பிளஸ் இல்லை என்று பிரித்து எழுத வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வன்கீரை.
இது பார்த்தீங்கன்னா வன்மை ப்ளஸ் கீரை என்று எழுத வேண்டும். அடுத்தது கோட்டோவியம். கோட்டோவியம் இதுக்கான ஆன்சர் கோடு ப்ளஸ் ஓவியம். அடுத்தது செப்பேடு. இதுக்கான ஆன்சர் செப்பு ப்ளஸ் ஏடு. அடுத்தது எழுத்தென்ப. இதை எவ்வாறு எழுத வேண்டும்? எழுத்து ப்ளஸ் என்ப என்று எழுத வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரைந்துண்ணும். கரைந்துண்ணும் இதில் எவ்வாறு எழுத வேண்டும்? கரைந்து ப்ளஸ் உண்ணும் என்று எழுத வேண்டும். அடுத்து நீருலையில். நீருலையில் இதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? நீர் ப்ளஸ் உலையில். அடுத்தது தேர்ந்தெடுத்து. இதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? தேர்ந்து ப்ளஸ் எடுத்து என்று எழுத வேண்டும். அடுத்தது ஞானச்சுடர். இதை எவ்வாறு எழுத வேண்டும்? ஞானம் ப்ளஸ் சுடர் என்று பிரித்து எழுத வேண்டும்.
அடுத்தது இன்சொல். இதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? இனிமை ப்ளஸ் சொல் என்று எழுத வேண்டும். அடுத்து நாடென்ப. இதனை எவ்வாறு எழுத வேண்டும்? நாடு ப்ளஸ் என்ப என்று பிரித்து எழுத வேண்டும். அடுத்தது மலையளவு. மலை ப்ளஸ் அளவு. தன்னாடு. தன் ப்ளஸ் நாடு, இந்த நா போடணும். தன் ப்ளஸ் நாடு. அடுத்தது தானொரு. இதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? தான் ப்ளஸ் ஒரு என்று எழுத வேண்டும். அடுத்து எதிரொலித்தது. எதிரொலித்தது இதனை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? எதிர் ப்ளஸ் ஒலித்தது என்று எழுத வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.